Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம உங்களோட current situation, உங்களோட பர்சனல் லைஃப், அதாவது உங்களோட marriage life and career, job, finance, business, இந்த மாதிரி ஃபைனான்ஸ் சம்மந்தமான விஷயங்கள், உங்களோட திருமண வாழ்க்கையில் உள்ள current situation என்ன, உங்கள் JOB AND CARRERில் என்ன இருக்க current situation என்ன, இதில் நீங்கள் எங்கே வந்து உங்களோட எதிர்பார்ப்புகள் இருக்குது, அங்கே எங்கே ஸ்ட்ரகிளாக இருக்குது, ஓகேவா, இந்த ஸ்ட்ரகிள்லேருந்து நீங்கள் எப்படி வரணும் அப்படிங்கிறதுக்கு யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். சரியா? வாங்க இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஒரு புது முயற்சி ஏதாவது ஒரு உங்களோட ரிலேஷன்ஷிப்காக எடுத்திருக்கீங்க, இல்லைனா உங்கள் ஜாப், அந்த ஜாப் இப்போ வந்து உங்களுக்கு பழைய அந்த ஜாப் வந்து பிடிக்கலன்னா அதை டோட்டலாகவே அதுக்கு ஒரு எண்டிங் கொடுத்துட்டு பேப்பர் போடுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அதுக்கு வந்து பேப்பர் போட்டு அடுத்த வேலையை நீங்கள் பார்க்கலாம். நம்ம ஒரு new job, new beginnings, new life, இது மாதிரி உங்களோட திருமண வாழ்க்கையில் கூட சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிக்காமல் போய் நீங்கள் அந்த பாஸ்ட் லைஃப்பை வேண்டாம்னு சொல்லிவிட்டு நீங்கள் உங்களுக்கான ஒரு புது விஷயத்த ஒரு இப்போ வந்து நீங்கள் எப்படின்னா புத்தி சொல்கிறத கேட்டு செய்வீங்க. இவ்வளோ நாள் வந்து ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருந்தீங்க. எப்படின்னா உங்கள் ரொம்ப எமோஷ்னல் ஃபுல்லாகிட்டு இருந்தீங்க. இதை செய்யலாமா வேணாமா, இப்படி செஞ்சால் வந்து சரியாக வருமா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் சொசைட்டியில் என்ன சொல்லுவாங்க, சுற்றி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, மற்றவங்களுக்காக தான் டிபெண்ட் பண்ணி மற்றவங்க என்ன நினப்பாங்க அப்படின்றத நினச்சி வாழ்ந்துட்டு இருந்தீங்க. இப்போ தான் தெளிவான ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. உங்களுக்கு இது வாழ்க்கை சரியில்லை, இது வேண்டாம் அப்படின்னா அடுத்தது நம்ம மூவ் ஆன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக ஒரு முடிவு எடுத்து அதுக்கான ஸ்டெப்ஸையும் எடுத்து வச்சுட்ருக்கீங்க. ஓகேவா? இனி வந்து நீங்கள் ஒரு கரண்ட்டில் இருக்க போகிறீங்க. உங்களோட டே டு டே லைஃப்பில் நீங்கள் எப்படி இருக்கணும், நீங்கள் உங்களோட கோலை நோக்கி நீங்கள் முயற்சி பண்ணிட்டு போகிறீங்க. ஓகேவா? எனக்கு வந்து யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் இருக்காங்க, நான் வந்து அவங்களோட உதவியினால் நான் நெக்ஸ்ட்டு லெவல் நான் போகிறேன், எனக்கு எல்லாமே நீ அவங்க தான் அப்படி சொல்லிட்டு ஒரு ஸ்டெப் எடுத்துட்டீங்க. ஓகேவா? நல்ல முடிவு தான் இது உங்களோட திருமண வாழ்க்கை அண்ட் ஜாப். ஓகேவா? இது வந்து கலெக்டிவ் ரீடிங், எனர்ஜி ரீடிங். இதில் சொல்கிற ஒவ்வொரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாருமே ஒரு சிலர் அதில் எல்லா சுச்சுவேஷன்லையும் லேக் ஆகிருப்பீங்க, அதில் மாட்டின்னு இருப்பீங்க. ஸோ அதனால் யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி எல்லா சுச்சுவேஷன்லையும் இருக்கிறவங்களுக்கு இந்த மெசேஜ் எல்லாமே பொருந்திடும். ஒரு சிலர் வந்து ஒவ்வொரு விஷயத்தில், இப்போ ஜாப் கேரியருக்காக ஒரு சிலர் இந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு ஜாப் பண்ணிகிட்ருப்பீங்க, அங்கே நிறைய ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணிவிட்டு அங்கே ஒரு ரொம்ப பிரச்சனையாக இருந்ததுன்னா அந்த இடத்துல இருந்து மூவ் ஆன் பண்ணுறது தான் பெட்டர் அப்படின்னு உங்களுக்கு ஒரு இன்ட்யூஷன் சொல்லி இப்போ நீங்கள் அதுக்கான ஒரு நியூ ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கீங்க, வேறு ஒரு ஜாபுக்காக ட்ரை பண்ணுறீங்க. ஓகேவா? புரியுதா? சரி, அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரீடிங் பார்க்குறவங்க ஒரு சிலர் வந்து உங்களுக்கு வந்து நியூ ப்ரொப்போசல் வரப்போகுது. மேபி நீங்கள் லவ்வர்ஸாக இருக்கலாம், இல்லை திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கிற பர்சனாக இருக்கலாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க அந்த பர்சன் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சன், ஃபைனான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் ஒரு பேலன்சிங்காக ஒரு ரிலேஷன்ஷிப்பையும் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. சரியா? ஸோ இது வந்து இந்த லவ் ப்ரப்போசல் பண்ணுறவங்களுக்கும் திருமணத்துக்காக நீங்கள் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க அப்படின்னாலும் அவங்கக்கிட்டேருந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட், உங்களுக்கு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் சீக்கிரத்திலே வரப்போகுது current situation. ஓகேவா? அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் சில பேருக்கு வந்து ரீகன்சிலேஷன் இருக்குது. ரீகன்சிலேஷனுக்கு உங்கள் பர்சன் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய எல்லா விதத்திலும் உங்களை வந்து இது பண்ணிக்கணும், டேக் கேர் பண்ணிக்கணும்னு நினச்சிருக்காங்க. இது ஒன்றும் சாதாரணமாக நடக்கலை. இதுக்கு பின்னாடி டிவைன் இருக்காங்க. குருமார்களோட பிளெஸ்ஸிங்ஸ்னால இந்த ரிசல்ட், இந்த இது ஹாப்பி சேஞ்சஸ் வரப்போகுது உங்கள் லைஃப்பில். ஓகேவா? ஸோ அதனால் இந்த விஷயம் வந்து நம்மளோட இப்போ இந்த ஸ்டெப் எடுக்கிறவங்க இது நீங்களாக எடுக்கலை, உங்களுக்குள்ளே உங்களை அப்படி கைட் பண்ண நீங்கள் டிவைன் பவரோடு இருக்கீங்க. உங்களுக்கு அந்த நீங்கள் வேண்டுதல் பண்ணது எல்லாமே வந்து அது வந்து பிளெஸ்ஸிங்ஸில் வருது. ஓகேவா? ஸோ தொடர்ந்து வந்து குருமார்களை வந்து ப்ரே பண்ணுங்கள். இந்த ரீடிங் வந்து ஒரு சிலர் வந்து முருகர் பக்தராக இருப்பீங்க, இல்லைன்னா சாய் டிவோட்டிஸாக இருப்பீங்க. ஓகேவா? ஒரு சிலர் ஜீசஸ். அப்புறம் ஒரு சிலருக்கு ரொம்ப பயம் இருக்குது, இந்த ரீகன்சிலேஷன் நம்ம பண்ணலாமா வேணாமா, நம்ம பண்ணால் திரும்ப ஃபெயிலியர் ஆகிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து பயப்படுறீங்க. ஏன்னா இதுக்காக நீங்கள் நிறையவே ஸ்டெப் எடுத்தீங்க, ஸ்டெப் எடுத்து நிறைய ஃபெயிலியர் பார்த்துட்டீங்க. அட போப்பா, இவ்வளோ வருஷம், இவ்வளோ இத்தனை நாளாச்சு, இவ்வளோ வருஷமாச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு இது வந்துருச்சு தாட் உங்களுக்கு. அதனால் என்ன நடக்குதோ நடக்கட்டும், நான் எதுவும் செய்ய போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் அப்படி இருக்காதீங்க. உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் கைடன்ஸ் கொடுக்குறாங்க, நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுங்க. ஓகேவா? ஏன் அந்த தொடர் ஃபெயிலியருக்கான பிளாக்கேஜஸ் என்ன அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த ரீகன்சிலேஷன் பண்ணுறதுல தோய்வு, இதை ஒரு ஃபெயிலியர் நிறைய பார்த்துட்டீங்க, உங்களுக்கு ஒரு ஃபியர் இருக்குது உங்களோட பர்சனை பற்றி அப்படின்னா நம்மளோட ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லை வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க, சரியான கைடன்ஸ் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு நிரந்தர தீர்வு வேணும்னாலும் தீர்வும் இருக்குது. ஓகேவா? அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட பிஸ்னஸில் ஒரு சிலருக்கு வந்து தேர்ட் பார்ட்டியோட இன்வால்மெண்ட் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் போட்டி அதிகமாக இருக்குது. ஒரு சிலருக்கு ஹார்ட் பிரேக் இருக்குது, ஃபேமிலியில் குடும்ப பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு. ஓகேவா? நீங்கள் உங்கள் வேலையில் இப்போது உங்களுக்கு திராணி இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு நான் அவங்களோட நீங்களும் மல்லு கட்டாதீங்க. அவங்கெல்லாம் இப்படி தான் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனாலும் அதெல்லாம் கேட்க முடியல, அதுக்காக நீங்களும் வரைஞ்சு கட்டாதீங்க. ஓகேவா? ஸோ இதிலேருந்து எப்படி இந்த லேகிங்லேருந்து எப்படி வெளில வரணும்னு அதை மட்டும் பாருங்கள். ஓகே, ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். எஸ், நீங்கள் பார்க்குறது ஒரு ஃபீமேல் எனர்ஜி. உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீடம் இல்லாத ஒரு சுச்சுவேஷனில் ஒரு சிலர் இருக்கீங்க. ஒரு உங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்டாக இருக்கலாம், இல்லைனா உங்களோட சூழ்நிலையாக இருக்கலாம். உங்களை ஒரு கட்டி போட்டு வச்ச மாதிரி ஒரு லாக் பண்ண எந்த ஒரு ஃப்ரீடமும் இல்லை. உங்களுக்கான ஒரு நீங்கள் உங்களுக்குன்னு யோசிக்கவே மாட்டீங்க. உங்களுக்காக நீங்கள் எந்த ஸ்டெப்பு முயற்சி பண்ணாலும் உங்களை லேக் பண்ணுறாங்க. ஓகேவா? இந்த கட்டுகள்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் வராங்க. ஓகேவா? நீங்கள் ப்ரே பண்ணுற அந்த காட் உங்களுக்கு வந்து உங்கள் லைஃப்பில் இந்த கட்டுகள்லேருந்து விடுவிக்கிற மாதிரி உங்கள் கார்டியன் ஏஞ்சல் மைக்கேலாக கூட இருக்கலாம். ஓகேவா? இல்லைன்னா நீங்கள் கருப்புசாமி அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் காடை நீங்கள் ப்ரே பண்ணுறீங்க, அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் காட் உங்ககிட்ட ஒரு மனுஷ ரூபத்தில் வருவாங்க உங்களை விடுவிக்க. ஓகேவா? ஏதாவது இந்த பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்க மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஃபீல் இருந்தால் டிவைன் பாத் சேனலை காண்டாக்ட் பண்ணி பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரியா? உங்களுக்கு வந்து அவங்க ஒரு நல்ல ஃபைனான்ஸ் சப்போர்ட் தருவாங்க. ஒரு சிலர் இந்த BUSINESS இதில் இருக்கீங்க, தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் இருக்குது, அவங்க ரொம்ப சண்டை சச்சரவோடு இருக்கிறனால உங்களுக்கு ஃபர்தராக உங்களோட பிஸ்னஸில் கான்சன்ட்ரேஷன் இல்லை. இந்த சுச்சுவேஷன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரகிள் எல்லாம் மாறப்போகுது வித்தின் 1 இயர். ஒரு சிலர் வந்து நியூ ஐடியாஸ்லாம் இருக்குது. ஃபைனான்ஷியலாக நீங்கள் வந்து ரொம்ப ஒரு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சுச்சுவேஷன்லாம் ஹேண்டில் பண்ணணும், அதுக்காக ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பிளான்லாம் வச்சுருக்கீங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. அதே நேரத்தில் உங்களோட ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ்லாம் சில பேருக்கு இருக்குது கைஸ். ஒரு சிலருக்கு ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் இருக்குது. இது வந்து ஃபைனான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்லேயும் இருக்குது, ஃபைனான்ஷியல் க்ரோத்லேயும் வந்து உங்களுக்கு அந்த சுச்சுவேஷன் இருக்குது. அண்டு இதுலேயும் ரிலேஷன்ஷிப் இஷ்யூவும் இருக்குது. ஓகேவா? டெவில் எனர்ஜி, அதாவது பிளாக் மேஜிக் மாதிரி தெரியுது. அதனால தான் ஒரு சிலருக்கு கொஞ்சம் ஹெல்த் வைஸ் ரொம்ப ப்ராப்ளத்தில் இருக்கீங்க. உங்களுக்கு வந்து இந்த பாஸ்ட் பர்சன் உங்கள் லைஃப்பை விட்டு பாஸ்ட் பர்சன் போயிருக்காங்க.
அவங்க கொடுத்த வழிகள் நீங்கள் தனிமையாயிட்டீங்கன்ட்டு ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்குது. ரெண்டாவது இதுவும் இருக்குது. அதனால் இந்த பிரச்சனை இருக்கிறவங்க கொஞ்சம் உங்களை வந்து இந்த டெவில் எனர்ஜிலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க, உங்களை வந்து ஹீல் பண்ணிக்கோங்க. நீங்கள் இனிமேல் பார்த்து வைக்கிற இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு ஃபீமேல் எனர்ஜி ஒரு தேர்ட் பார்ட்டியாக இருக்காங்க ஒரு சிலருக்கு. நீங்கள் வந்து அந்த பாஸ்ட் லைஃப்லேருந்து வெளில வரணும்னு சொல்லிட்டு திரும்ப வந்துட்டீங்க. பட் இன்னமும் ஸ்ட்ரகிளில் ஒரு சிலர் இருக்கீங்க. நான் எனக்கான நியூ லைஃப் நியூ பிகினிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஹெல்த் வைஸ் கொஞ்சம் ப்ராப்ளத்தையும் ஃபேஸ் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் எமோஷ்னல் லாக்லேருந்து வெளியில் வரணும். ஒரு ஸ்ட்ரிக்டாக முடிவெடுக்கணும். ஓகேவா? எந்த இடத்துல கைண்ட்னஸ் காமிக்கணுமோ அந்த இடத்துல கைண்ட்னஸ் காமிங்க. எந்த இடத்துல வந்து பிடிக்கணுமோ அந்த இடத்துல பிடிங்க. எல்லா நேரத்துலையும் விட்டு கொடுத்து எல்லா நேரத்துலையும் வந்து எமோஷ்னல் ஃபூல் ஆகாதீங்க. உங்களுக்காக ஒரு துரும்பையும் செய்யாதவங்களை பற்றி நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணி என்னத்த ஆக போகுது? ஃபார்வர்டாக போங்க. ஸ்ட்ரகிள் இருக்க தான் செய்யும். நீங்கள் இப்போ எடுத்திருக்க ஏன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு சில பேருக்கு வந்து டெவில் இருக்குப்பா, அதனால் அது பார்த்துக்கோங்க. பிளாக் மேஜிக் மாதிரி தெரியுது. ஸோ நீங்கள் ஸ்ட்ரிக்டாக முடிவெடுத்து முன்னேறக்கூடிய சுச்சுவேஷனில் ஒருத்தர் இருக்கீங்க. பேலன்சிங் வேணும். உங்களுக்கான குட் ஆர் பேட் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுக்கான விளைவுகளை நீங்கள் ஒரு சிலர் வந்து ஃபேஸ் பண்ணணும். அதனால் எப்போவுமே நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க. உங்களுக்கு தவறு இழைத்தவங்களை கூட மன்னிங்க. ஓகேவா? டெவில் எனர்ஜி பண்ணியிருக்காங்கன்றதால நீங்கள் அவங்க மேலே பாயாதீங்க. அவங்க கர்மாவை அவங்க ஃபேஸ் பண்ண தான் பண்ணுவாங்க. நீங்கள் எப்படி உங்களை ப்ரொடெக்டிவாக பண்ணிக்கணும், உங்களை நெக்ஸ்ட் லெவல் எப்படி கொண்டு போகணுன்னு பார்த்துக்கோங்க. ஃபர்தர் டீட்டெயில் ஏதாவது வேணும்னா பர்சனல் ரீடிங்க்கு வாங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ், டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பர்சனல் ரீடிங்க்கு வாங்க. அது எப்படி கிளியர் பண்ணணும், என்ன செய்யணும், எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்னு எல்லாமே சொல்லித் தருவேன். உங்களுக்கு ரெமிடியும் இருக்குது, அதே நேரத்தில் கைடன்ஸும் இருக்குது. ஓகேவா? ஒரு சிலருக்கு உங்களோட லவ்வர்ஸ் இல்லைன்னா உங்களோட லைஃப் பார்ட்னர் வர போகிறாங்க. அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியாக ஒரு நல்ல மெச்சூரிட்டியான பர்சன், ஃபயர் எலமெண்ட் ராசியில் இருப்பார். ஓகேவா? இது ஒரு சிலருக்கு. ஒரு சிலர் நீங்கள் வந்து உங்களோட ஃபைனான்ஸ்க்காக ஒரு முடிவெடுக்கிறீங்க. உங்கள் ஃபைனான்ஸை வந்து நீங்கள் ஜாபுக்காக இருக்கலாம். இது வந்து இல்லைன்னா நீங்கள் வந்து எப்படின்னா ஒரு பேஷனட்டாக நீங்கள் ஒர்க் பண்ணணும். உங்களோட தனித்துவ திறமையெல்லாம் வெளிக்கொண்டு வந்து அதை வந்து நீங்கள் இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாலாம் வச்சுருக்கீங்க. அந்த மாதிரி லைன் நம்ம சூஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து மாடலிங்கில் இருக்கிறவங்க, Actors, cine actors, serial actors, beautician, இல்லைனா என்டர்ப்ரெனராக ஒரு கம்பெனிக்கு ஒரு என்டர்ப்ரெனராக இருக்கணும், இல்லைனா ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணணும் அப்படின்லாம் ஒரு ஆம்பிஷன் அப்படிலாம் இருந்துச்சுன்னா அதுக்கான முயற்சிகளை நீங்கள் செய்கிறீங்க. புது விஷயத்தை கற்றுக்குறீங்க. புது விஷயத்தை நீங்கள் கற்றுக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் நீங்கள் வந்து ஒரு இதில் இன்டென்ஷனில் இருக்கீங்க, அட்வென்ச்சரஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. ஓகேவா? பண்ணிங்கன்னா அதில் நல்லா உங்களுக்கு ஒரு நீங்கள் உங்கள் ஓன் ஸ்டாண்டிங்கில், அதாவது இது வந்து பார்ட்னர்ஷிப் கிடையாது, நீங்கள் ஓன் BUSINESS பண்ணலாம், இல்லை ஓனாக நீங்கள் ஷைன் ஆகிற மாதிரியான டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் எடுத்திங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு ஃபைனான்ஸ் இருக்குது. ஓகேவா? ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களோட வார்த்தைகளால் கவனம் வச்சுக்கணும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு நன்றி சொல்லுங்கள். ஓகேவா? நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன சில விஷயங்களில் யாருக்காவது லேகிங் இருக்குது, தொடர் ஃபெயிலியர் இருக்குது அப்படின்னா அதுலேருந்து கிளியர் பண்ணிக்கிட்டு உங்களோட ஆரா சக்ரா பிளாக்கேஜஸ் கிளியர் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் லெவல் மூவ் ஆன் பண்ணுங்கள். எல்லாமே சக்ஸஸ். ஏன்னா நிறைய ஃபஸ்ட்லேயே வந்து எல்லாமே வந்து நல்ல ஒரு விஷயங்கள் ரிசல்ட் நடக்கிற மாதிரி தான் எனக்கு கார்டில் தெரிஞ்சுது. ஒரு சிலருக்கு வந்து இந்த லேகிங் நடக்கிறதுக்கு காரணம் என்னங்கிறதும் சொல்லிட்டாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரியா? God bless you. குரு சரணம்.